வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு தேர்ட் ஜூன் Post Market பற்றி பார்த்துடலாம். கன்சிக்யூட்டிவாக தேர்டு செஷனாக நம்ம Market வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது பேங்க் Nifty வந்து இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் ட்ரிபிள் டாப் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. இன்னைக்கு ஒரு பிரேக் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், பிரேக் அவுட் ஆக கிடையாது. Nifty நியர்பை சப்போர்ட்டில் இருக்குது. இன்னும் one hundred one hundred fifty points nearly இருக்குது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோனுக்கு. அதை இப்போ பிரேக் பண்ணுமா இல்லை அங்கேருந்து மறுபடியும் பவுன்ஸ் ஆகுமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முக்கியமான நியூஸ், ஈவெண்ட்ஸு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்டாக் வந்து பாட்டம் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்ன ஸ்டாக்கு, ஸோ எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Market news, stock news, some global event, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market எஸ்டர்டே ஆல்மோஸ்ட் ஹையில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பட் ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் கிடையாது. எல்லாமே வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டவ் வந்து தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index twenty five points, Nasdaq one hundred nearly வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பட் இன்ட்ராடே லாஸை வந்து யூஎஸ் Market வந்து எரேஸ் பண்ணி ஒரு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்குது எஸ்டர்டே. வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ், யூஎஸ் உடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ்ல இருந்தது, இப்போ வந்து நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் அரௌண்டு வந்துருக்குது. ஏசியன் Market பொறுத்தவரை இன்றைக்கி வந்து மிக்சடு ட்ரெண்டில் இருந்துச்சு. அதாவது ஜாப்பனீஸ் நிக்கி வந்து ஆல்மோஸ்ட் ஆஃப் பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு ஓப்பன் ஆகும்போது, ஆனால் க்ளோஸ் ஆகும்போது ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம Market மாதிரியே நம்ம Market வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Okay, Hang Seng index one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty பாசிட்டிவாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு தேர்ட்டி ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் ஓப்பன் ஆனதும் அதே லெவலில் தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand seven hundred and eighty அரௌண்டில் open ஆகிட்டு twenty four thousand five hundred. ஒரு ஒரு பெரிய வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னாலும், அதாவது வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி மெதுவாக இறங்கிட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். Bank Nifty fifty six thousand one ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆச்சு. ஓகே, ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்களான்றது வெள்ளிக்கிழமை. பேங்க் Nifty பட்டாசு கலப்ப போகுது, அதாவது பிரேக் அவுட் நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணால் அந்த ஓப்பனிங் ஹையாகவே வந்து சஸ்டெயின் பண்ண முடியல. வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட அங்கேருந்து ஒரு selling pressure fifty five thousand five hundred nearly வந்துருது. இன்றைக்கி Sensex ஃபைனலாக six hundred thirty six points டவுனில் க்ளோஸ் ஆகுது. Point seven eight percent eighty thousand seven seven hundred thirty செவனில் வந்து செட்டில் ஆகுது. Nifty one hundred seventy five points டவுனில் க்ளோஸ் ஆகுது. Point seven percent twenty four thousand five hundred forty டூவில் வந்து செட்டில் ஆகுது.
இன்னைக்கு mid cap index half percent டவுனில் க்ளோஸ் ஆகுது. ஸ்மால் கேப் ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஆகுது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ரியாலிட்டி இண்டெக்ஸ் ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆகுது. மற்றபடி எல்லா இண்டெக்ஸும் சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு இதுவும் ஏற கிடையாது, இறங்கி தான் இருக்குது. Banking, capital goods, consumer durables, oil, I T, power, private bank, P S U bank இதெல்லாமே வந்து half percent to one percent டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற Post Market report. Okay, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில் வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக் அப்படின்ட்டு எம்ஆர்எஃப் அகைன் வந்து டாப்பில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக, அதாவது லாஸ்ட் இயர் எப்போ அப்படின்னா ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு SEBI வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருந்தாங்க. புக் வேல்யூ கம்மியாக இருக்கிற ஹோல்டிங் Stocks எல்லாம் வந்து ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் டிஸ்கவரின்னு ஒரு ட்ரேடு வச்சு அதனுடைய ப்ரைஸ் ஆக்ஷனை வந்து, அதாவது ஆக்சுவல் ப்ரைஸ் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க அப்படின்ட்டு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அது மாதிரி வந்து ப்ரைஸ் டிஸ்கவரி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செஷன் வச்சுருந்தாங்க. அதில் வந்து இஎல்சிஐடி அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு போச்சு. அதாவது மூணு ரூபா அறுபத்தி மூணு பைசாலேருந்து ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு அந்த ஸ்டாக் வந்து ஒரே நாளில் இன்க்ரீஸ் ஆச்சு. அதாவது ப்ரைஸ் பேண்ட் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணலை. அதனால் வந்து அந்த ஸ்டாக் தான் வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்காக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த ஸ்டாக் வந்து almost one lakh twenty five தௌசண்ட்க்கு வந்துருச்சு. எம்ஆர்எஃப் வந்து one lakh forty thousand nearly இருக்குது. ஸோ மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்குன்ட்டு எம்ஆர்எஃப் இருக்குது. அதுக்கடுத்து வந்து ஓலா எலக்ட்ரிக்கல். ஓலா எலக்ட்ரிக்கல் எஸ்டர்டே என்னடா அது இன்றைக்கி நாலு அஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி அதுக்கு வட்டி முதலுமா சேர்த்து இறங்கிடுச்சு. காரணம் என்னன்னா இன்றைக்கி வந்து எழுநூற்றி முப்பத்தோரு கோடி ரூபாய்க்கு அது வந்து பிளாக் டீல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எஸ்டர்டே க்ளோசிங் வந்து ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ்ல வந்து க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து பிளாக் டீல் நடந்தது வந்து ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் ஃபோரில் வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. ஸோ ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து பிளாக் டீல் நடந்ததுனால இன்றைக்கி ஸ்டாக் வந்து பிலோ ஃபிஃப்டி ருபீஸ் அரௌண்டில் வந்து க்ளோஸ் இருக்குது. ஓகே, அந்த Share வந்து யார் செல் பண்ணாங்க பிளாக் டீலில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹுண்டாய் மோட்டார்ஸ் தான் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது பதினாலு கோடி ஷேர்ஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது Tata Motors Harrier electric vehicle வந்து நியூ வெர்ஷன் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. அறுநூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வந்து போகுமா ஒன் டைம் சார்ஜ் பண்ணலாம். ஸோ ஒரு இது வந்து ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி தான் சொல்லணும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில். அறுநூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு சான்ஸே இல்லை ஆஸ் ஆஃப் now எந்த ஒரு கார்லேயுமே. அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னைக்கு செர்வோடெக் அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் வந்து செவன்டீன் எயிட்டீன் பர்சன்ட் வந்து ஹையில் வந்து க்ளோஸ் இருக்குது. என்ன செவன்டீன் எயிட்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எலான் மஸ்கோடைய ஃபாதர், அதாவது அவர் பேர் வந்து எரால் மஸ்க். ஓகேங்களா? எரால் மஸ்க்கு அந்த கம்பெனிக்கு வந்து விசிட் வந்திருக்கிறாரு விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமுக்கு. அதனால் வந்து அந்த ஸ்டாக் வந்து ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யூரோப் ஜோனுடைய Inflation வந்துருக்குது ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்துருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் வந்து டூ பர்சன்ட், ப்ரீவியஸாக இருந்தது டூ பர்சன்ட். ஸோ யூரோப் ஜோனுடைய inflation better than expected.
டேட்டா வந்திருக்குது. ஆயில் வந்து பிரெண்ட் க்ரூட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டாலர் பர் பேரலுக்கு வந்துருக்குது. Dollar index ninety eight point five zero அரௌண்டில் இருக்குது. U S ten year bond yield four point four ஃபைவ்ல இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஓகே, ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து நியர்பை சப்போர்ட்டில் இருக்குது. Twenty four thousand four hundred four hundred twenty அதுதான் வந்து சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட் பிரேக் பண்ணி அதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா Market வீக் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரையும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் மறுபடியும் இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா twenty four thousand eight hundred to twenty five thousand போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஃப்ஐஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சர் வந்து ஷார்ட் வந்து ஹெவியாக கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது எஸ்டர்டே க்ளோசிங், மண்டே க்ளோசிங் வந்து பார்க்கும்போது எயிட்டி ஒன் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். ஸோ அவங்க வந்து ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து Market ஏறும். இதே ஷார்ட்டில் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா Market ஏறுறதுக்குண்டான வாய்ப்பு இல்லை. அதனால் அவங்களுடைய ஷார்ட் பொசிஷன் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நோட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். Bank Nifty fifty six thousand to fifty six thousand one hundred fifty தான் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. அந்த லெவல் வந்து பிரேக் ஆகுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுவரையும் பிரேக் ஆகிட்டு அதுக்கு மேலே க்ளோஸ் ஆக கிடையாது. கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் சார்ட்டாவது அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா ஓகே, ஒரு பவுன்ஸ் பேக் வரும்னு எதிர்பார்க்கலாம். பட் இன்னைக்கு ஓப்பன் ஆன இடத்துல இருந்து சஸ்டெயின் பண்ண கிடையாது. இமீடியட்டாக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சு. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகேங்களா? ரைட். ஒரு Bottom-Out Stock அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து ஸ்விக்கி டெக்னிக்கல் சார்ட்டில் நான் காட்டுறேன் பாருங்க. பட் இது வந்து ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி. ஓகே, இவர் சொல்லிட்டாரு அப்படின்ட்டு போய் வாங்கிடாதீங்க. இது வந்து ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி. பட் அவங்க கடன் நிறையா இருக்கிற கம்பெனி, கடன் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு வராங்க. இப்போ வந்து three hundred thirty five rupees அரௌண்டில் இருக்குது. பட் இதுக்கு வந்து ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸ் வச்சு வேணால் பை பண்ணலாம். Two hundred ninety rupees. So two hundred ninety rupees to two hundred ninety five rupees வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு பை பண்ணோம் அப்படின்னா ஒரு பவுன்ஸ் பேக் வந்து எதிர்பார்க்கலாம். அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் கூட எதிர்பார்க்கலாம். பட் இது வந்து லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணலாமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கூடாது. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் அதை வந்து உங்ககிட்ட நான் Share பண்ணுறேன். இது வந்து டெக்னிக்கல், not fundamental. அதனால் டெக்னிக்கலுங்கிறது ஸ்விங்குக்கு வந்து டெக்னிக்கல் யூஸ் பண்ணலாம். டெலிவரி, லாங் டேர்ம் டெலிவரி அப்படின்னா ஃபண்டமெண்டல் தான் யூஸ் பண்ணணும். இல்லை நான் டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஃபெயிலியராக போய் முடிஞ்சிடும். அதனால் நல்லா கிளியராக புரிஞ்சுக்காங்க. ஸ்விங்கு அப்படின்னா டெக்னிக்கல், லாங் டேர்ம் ஆறு மாதம் இல்லை ஒரு ஒரு வருஷம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம வந்து ஃபண்டமெண்டல் தான் பார்க்கணும். ஃபண்டமெண்டலாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்விக்கி வந்து வாங்கக்கூடாது. டெக்னிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா வாங்கலாம். But stop loss two hundred ninety rupees. அதாவது ஒரு முப்பது நாற்பது ரூபா ரிஸ்க் எடுத்தோம் அப்படின்னா ஒரு அறுபது அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரையும் ரிவார்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Market சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா அது டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். Nifty யோட OpenInterest, டெக்னிக்கல் லெவல்ஸ் எல்லாமே பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பாட்டம் அவுட் ஸ்டாக்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து ஸ்விக்கி. இந்த ஸ்விக்கி வந்து I P O price three hundred ninety rupees. Three hundred ninety ருபீஸில் ஐபிஓ கொடுத்தவங்க ஃபோர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸில் ஓப்பன் ஆகிட்டு almost six hundred six hundred thirteen வரையும் போயிருக்குது இந்த ஸ்டாக்கு. ஓகேங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டின் வரையும் போனது இறங்க ஆரம்பிச்சது. இப்போ இந்த இடத்துல வந்து பாட்டம் அவுட் ஆயிருக்குது. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து லோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா two hundred ninety seven rupees. So இந்த two hundred ninety two hundred ninety five ருபீஸை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணணும் அப்படின்னா இதனுடைய ரேலி வந்து three hundred eighty to four hundred fifty வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸாக இந்த லெவலை வந்து ஃபாலோ பண்ணணும். இது வந்து டெக்னிக்கல் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். இப்போ இன்றைக்கும் எஸ்டர்டேவும் கொஞ்சம் வால்யூம் நடந்திருக்குது. வால்யூம் நடந்தனால இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தராக மேலே ஏறத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகேங்களா? But strict stop loss two hundred ninety to two hundred ninety five rupees. ஓகேங்களா? இது வந்து லாங் டேர்ம் ஹோல்டிங் கிடையாது. ஓகே, இப்போ Nifty யோடைய OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு காலில் தான் வந்து ஹெவி OpenInterest இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ க்ரோர் இருக்குது. புட்டு சைடு வந்து லெவன் க்ரோருக்கு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand six hundred, seven hundred and eight hundred காலில் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இது வந்து நான் சார்ட்டை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஒன் ஹவர் சார்ட்டுக்கு நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன் ஹவர் கேண்டிலுக்கு வந்து மாற்றணும் அப்படின்னா இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand seven hundred fifty, twenty four thousand seven hundred ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand eight hundred ஃபிஃப்டிங்கிறது resistance. ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand four hundred and seventy, twenty four thousand four hundred செவன்ட்டிக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி. இந்த three hundred eighty to four ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இந்த லெவலுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தாலோ இல்லை க்ளோஸ் ஆனாலோ இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணணும். இந்த கேப்பை வந்து பார்க்கும்போது twenty four thousand, so four hundred points வந்து கேப் வந்து ஃப்ரீயாக இருக்குது. இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுமா இல்லை இங்கேருந்து பவுன்ஸ் ஆகுமா அப்படிங்கிறது வரப்போகிறனால தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? பட் இந்த லெவலில் ரொம்ப காஷியஸாக இருங்க. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஷார்ட் க்ரியேட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணலாம். பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், இன்றைக்கி வந்திருக்கிற ஹையும் ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு வந்த ஹையும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand eight hundred, fifty five thousand eight hundred to fifty six thousand to fifty six thousand one hundred. Support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty five thousand four hundred then fifty five thousand. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.